நன்னே நானே நன்னாம்.
செய்யார் தனன்னா.
Left, right, left,
நன்னே நானே நன்னாம்.
கை முன்னாடி விடுங்க.
நன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
அப்படியே கிழக்கு செய்யார் கமுகு குமுகுமென கந்தர் கண்ணாடி வளையலு ஜோதி மின்ன.
செய்யார் தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் என்ன வடிவெடுத்தார் கந்தர் எழிலான வளையல் செட்டி ரூபம் கொண்டார். செய்யார்
தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் நெற்றிதனில் ராமமிட்டார் கந்தர் சீரான உருமாலை செங்கணிந்தார்.
செய்யார் தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் கைதனில் தடி பிடித்தார் கந்தர் கருத்த கம்பளையும் மேலணிந்தார்.
செய்யார் தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் ஊனாங்கொடி பிடுங்கி கந்தர் ஓரிரண்டாகவே வளையல் செய்து.
செய்யார் தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் பாச்சாங்கொடி பிடுங்கி கந்தர் பச்சை வளையலும் தானோ செய்தார்.
செய்யார் தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் மலையோரம் கொடி பிடுங்கி கந்தர் மஞ்ச வளையலும் தானோ செய்தார்.
செய்யார் தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் ஆற்று மணலெடுத்து கந்தர் அழகான கண்ணாடி வளையல் செய்து.
செய்யார் தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் தோள் மாற்றி தோளிலிட்டார் கந்தர் தூக்குடன் கம்பளையும் செங்கணிந்தார்.
செய்யார் தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் கடுகி மீடிகி எல்லோ கந்தர் வள்ளி இருக்கும் புனம்தனிலே.
செய்யார் தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே நானே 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 நன்னா.
செய்யார் தனன்னா நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம். செய்யார்.
தகதிகதோம்
திகதிகதோம் தாதா தைய தைய தரிகிடதோம்.
சூப்பருங்க.